பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக 107ஆம் சங்கீதம் 29வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. எனக்கு அன்பானவர்களே, 107வது சங்கீதத்தின் 28வது வசனத்தை நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம் அல்லவா? இன்றைக்கும் தடைகளை நீக்குகிற ராஜாதி ராஜா செய்கிற மற்றும் ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆம், தேவ பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கடல் அலையின் கொந்தளிப்பை போன்ற வலிமையான அலைகளை போன்ற கடினமான சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடுகிறது அல்லவா? எப்பேற்பட்ட எதிர்மறையான சூழ்நிலையானாலும் கொந்தளிப்பானாலும் அலைகளானாலும் அவருடைய வார்த்தைக்கு முன்பதாக நிற்க முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை அவ்வளவு வல்லமை மிக்கது. 29வது சங்கீதத்தை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தம் என்னவெல்லாம் செய்கிறது என்கிற ஒரு மிக நீண்ட பட்டியலை தாவீது ராஜா அங்கே சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பரே, உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற கொந்தளிப்புகள் நிச்சயமாய் அமர்ந்து போகும். அமைதிப்படுத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஆபத்திற்கு பயப்படாமல் விக்கினமின்றி வாசம் பண்ணுவீர்கள். சத்துரு உங்களை நெருங்க முடியாது. நியாயக்கேட்டின் மகன் உங்களை ஒடுக்குவது இல்லை. தேவனாகிய கர்த்தருடைய நாமமாகிய உன்னதமான மறைவிலே அவர் உங்களை காப்பாற்றி தமது கரத்தின் நிழலினால் உங்களை மறைத்து தீமை அணுகாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுவார். உங்களுக்கு விரோதமான கொந்தளிப்புகள் அலைகள் நிச்சயமாய் அடங்கி போகும். விசுவாசித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கொந்தளிப்பை நீர் அமர்த்துகிறீர், அதன் அலைகள் அடங்குகிறது என்பதை நாங்கள் தியானித்தோமே. இந்நாட்களிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கொந்தளித்து கொண்டிருக்கிற எல்லா எதிர்மறையான சூழ்நிலைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் அடக்கி போடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து தடைகளை நீக்கி உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். எல்லா கொந்தளிப்புகளும் அதன் அலைகளும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அடங்கட்டும். கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.